இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் தரிசன வார்த்தை என்ற இந்த யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உலகத்தில் மக்கள் தங்களுக்கென்று இடமுண்டாக்கி கொள்ள என்னென்ன காரியம் செய்கிறார்கள்? பஸ்ஸிலோ ட்ரெயினிலோ பயணம் பண்ண, உட்கார்ந்து படுத்து நிம்மதியாய் பயணம் செய்ய முன்னதாகவே ரிசர்வ் பண்ணிவிடுகிறார்கள். ரிசர்வ் பண்ண முடியாதவர்கள் நேரத்துக்கு முன்னதாகவே பஸ் ஸ்டாண்டுக்கோ ரயில்வே ஸ்டேஷனுக்கோ வந்து தங்கள் பேக்கையோ புக்கையோ துண்டுகளையோ போட்டு ஓடி நெருக்கத்தில் ஏறி இடித்து கொண்டு சண்டையிட்டு இடம் பிடிக்கிறார்கள். நல்ல மதிப்பெண்களை வாங்கிய பிள்ளைகள் பள்ளியில் கல்லூரியில் சுலபமாய் இடம் வாங்குகிறார்கள். இல்லை என்றால் பணம் கட்டி காலேஜில் சீட்டை விலைக்கு வாங்குகிறார்கள். சில பேர் வீடு கட்ட இடம் வாங்க பல கோடிகளை கொடுத்து வாங்கியும் ஒரே இடத்தை பல பேருக்கு பத்திரம் போட்டு விற்றதில் ஏமாந்து போய் கோர்ட்டும் கேசுமாய் அலைந்து கொண்டு இருப்பவர்களும் உண்டு. மற்றவர் பக்கத்து வீட்டு நிலத்தை 2 அடி 5 அடி எல்லைக்கோட்டை தள்ளி போட்டு இடம் பிடிப்பவர்களும் உண்டு. இன்று இடுகாட்டிலும் கூட முன்னதாகவே பணம் கட்டி இடம் பிடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 26 இப்படியாக சொல்லுகிறது: மனுஷ ஜாதியான ஜனங்களை பூமியின் மீதெங்கிலும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறிக்கிறீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் குடியிருக்கிற எல்லைகளை கூட தேவன் முன்னதாகவே முன் குறித்து வைத்திருக்கிறாராம். நாம் குடியிருக்கும் எல்லை கூட தேவனால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆனால் சத்துரு அப்படிப்பட்ட நம்முடைய எல்லைகளை அபகரிக்க நினைக்கிறான். நம்முடைய தோண்டப்பட்ட துறவுகளை தூர்த்து போட நினைக்கிறான். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசித்தால் அப்படிதான். ஈசாக்கின் தகப்பனாகிய ஆபிரகாம் வெட்டின துறவுகளை எல்லாம் பெலிஸ்தியனாகிய அபிமெலேக்கு தூர்த்து போட்டான். அது ஆபிரகாமின் சந்ததி ஈசாக்கு வர வேண்டியது. ஆபிரகாம் காலத்தில் உண்டான பஞ்சம் போல ஈசாக்கு காலத்திலும் தேசத்தில் பஞ்சம் உண்டானது. தேவன் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்துக்கு போய் குடியிரு என்றார். அந்த தேசத்தில் வாசம் பண்ணி நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசிர்வதிப்பேன். உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் தகப்பன் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளை, கற்பனைகளை, நியமனங்களை, பிரமாணங்களை கை கொண்டான். அவனை நான் ஆசிர்வதித்தேன் என்றார். ஈசாக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்து கேராரிலே குடியிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவன் கீழ்ப்படிந்தபடியினால் பஞ்ச காலத்திலும் அவனை ஆசீர்வதித்து அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் தந்தார்.
நான் சொல்லுவது 100% அல்ல, 100 மடங்கு ஆசீர்வாதத்தை ஈசாக்கு பலனாய் பெறும்படி செய்தார். நாம் இஷ்டப்பட்ட இடத்தில் குடியிருந்து நம் பலத்தால், உழைப்பால், பணத்தால், சாமர்த்தியத்தால் நிச்சயமாய் 100% விளைச்சலை காண முடியும். ஆனால் தெய்வ சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்படி கேட்டால் சூழ்நிலைகள் சாதகமற்று இருந்தாலும் பஞ்சகாலத்தில் 100 மடங்கு ஈசாக்குக்கு விளைச்சலை பலனை தந்தது போல 100 மடங்கு பலனை நமக்கும் தேவன் தருவார். அது மட்டுமல்ல, அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர அவன் விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று 13ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவன் சத்துருக்கள் அவனை கண்டு பொறாமை கொள்ளும் அளவுக்கு தேவன் அவனை ஆசீர்வதித்தார். இவன் எப்படி பிழைப்பான் பார்க்கலாம், எப்படி வாழ்ந்து விடுகிறான் பார்க்கலாம், பிள்ளைகளை எப்படி கரை சேர்த்து விடுகிறான் பார்ப்போம் என்று நம்மையே பார்த்து கொண்டிருக்கிற சத்துருக்கள் முன் நாம் அழிந்து விடாமல் 100 மடங்கு விருத்தி அடைந்து பெரியவனாக செய்கிற வல்லமை நம் தேவனிடத்தில் இருக்கிறது. சத்ரு அபிமெலேக்கு, எங்களை விட்டு போய்விடு, எங்களை விட பலத்தவனாய் நீ இருக்கிறாய் என்று கேட்டுக்கொள்கிறான். ஈசாக்கினுடைய வளர்ச்சியை சத்ரு காண முடியவில்லை. அவனால் அவனுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பொறாமையும் எரிச்சலும் கொள்ளும்படி செய்கிறது. தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நம்முடைய சத்துருக்களோ நம்முடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ளும் அளவுக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமா, தன் தகப்பன் ஆபிரகாம் வெட்டின துறவுகளை எல்லாம் அவன் மறுபடியும் தோண்டி அதிலே நீரூற்றை காணும்போது பெலிஸ்தியன் தூர்த்து போட்டதை மறுபடியும் தோண்டி அதில் சுரக்கும் நீரூற்றை கண்டதும் உடனே கேரார் மேய்ப்பர்கள் ஈசாக்கிடம் வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். அதனால் அந்த வாக்குவாதம் வந்ததினால் அந்த துறவுக்கு ஈசாக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேறொரு துறவையும் வெட்டும்போது வாக்குவாதம் மறுபடியும் பண்ணுகிறார்கள். அதற்கு சித்தனா என்று பெயரிடுகிறார். பின்னும் இன்னொரு துறவை வெட்டினார் ஈசாக்கு. அங்கே வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது நாம் இந்த தேசத்திலே பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி ரெகபோத் என்று பெயர் வைக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் சத்துருவின் வாக்குவாதங்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவை கட்டுவார். ஒரு சமாதானத்தை நமக்கு கட்டளையிட்டு கர்த்தர் நமக்கு முன் குறித்த எல்லைகளை நமக்கு இடம் உண்டாக்குவார். யாரும் அதை அபகரித்து கொள்ள முடியாது. உங்கள் சுதந்திர பூமியை சத்துரு சுதந்திரிக்க முடியாது. உங்களுக்கென்று உண்டாக்கியது, உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டதை சத்துரு பிரிக்க முடியாது, எடுக்க முடியாது. அங்கே வாக்குவாதமும் தர்க்கங்களும் செய்ய முடியாது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால், அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்தால், தூர்க்கப்பட்ட உங்களுடைய ஆசீர்வாதத்தின் துறவுகள் மறுபடியும் தோண்டப்பட்டு அங்கே ஆசீர்வாதத்தின் நீரூற்று சுரக்கும்படி கர்த்தர் செய்வார். இதை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை பலிக்கும்படி செய்வார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். அன்பும் இரக்கமும் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, தூர்க்கப்பட்ட துறவாயிருக்கும் எங்கள் வாழ்வை மறுபடியும் தோண்டி எடுத்து புது நீரூற்று சுரக்கும்படி செய்யும் வல்லமை உம்மிடத்தில் உண்டு ஐயா. கர்த்தர் எங்களுக்கு இந்த பூமியில் குடியிருக்க இடத்தை குறித்தது போல பரலோகத்திலும் எங்களுக்கு இடமுண்டாக்கி வைத்திருக்கிறீர். அதை சுதந்திரிக்க தடைகளை அகற்றி வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு நிறைவேறும்படி செய்து வாக்குவாதங்களை நீக்கி சமாதானத்தை எங்களுக்கு உண்டு பண்ணுவீராக. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த செய்தியை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அவர் சித்தத்தின்படி நீங்கள் பலுகி பெருகும்படி இடம் உண்டாக்குவார். விசுவாசியுங்கள். மற்றவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்க இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.